வருண், எப்பயுமே நம்ம என்ன மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம்?
ம்.
ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நடக்கிற முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர், ஒருத்தர் பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறம் நடக்கிற முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர், இப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா.
ஆனா முதல் முறையா ஒரு கூட்டணியில இருந்து ஒரு கட்சி வெளியானதுக்கு அப்புறம் நடக்கிற முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் அப்படின்ற அளவுக்கு நம்மளை கவனிக்க வச்சிருச்சு ஒரு கட்சி.
ஆமா, அதிமுக தான் அந்த கட்சி.
ம்
திமுக வேற வெளியே வந்து மறைமுகமா கூட்டணி வச்சிருக்காங்க. பிஜேபியும் ஏடிஎம்கேவும் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பதில் தர மாதிரி ஒரு விஷயத்த சட்டமன்றத்திலே பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம் ஓஹோ,
அது என்ன சம்பவங்கிறத உள்ள போய் பாத்துடலாமா?
பாத்துருவோம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினரிடையே நடந்த அந்த நடந்துகிட்டு இருக்கிற அந்த போர் அப்படிங்கிறது மிகவும் உச்சக்கட்டத்தை எடுத்து எட்டியிருக்கு. ரொம்ப மோசமான நிலைமை அங்க நிலவிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இஸ்ரேல் தரப்புல இருந்து எழுநூறு பேர் உயிரிழந்திருக்கிறதா சொல்றாங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் வந்து அந்த சோல்ஜர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. பாலஸ்தீன் தரப்புல நானூத்தி அறுபத்தி மூணு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறதா சொல்றாங்க. இரு தரப்பினரும் மாறி மாறி பொதுமக்கள் மேல வந்து பயங்கரமான தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த வாரில வந்து ரொம்ப கொடூரமான விஷயமா நடந்துகிட்டு இருக்கு.
ம் ஆமா, இந்த பிரச்சனை வந்து ரொம்ப ஆண்டுகளா, நீண்ட ஆண்டுகளா நடந்துட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஒரு பகுதி வந்து ரெண்டா பிரிஞ்சுது. அதுல ஒண்ணு இஸ்ரேல் ஆயிடுச்சு, அது தனி நாடு அங்கீகாரமும் கிடைச்சிருச்சு. ஆனா பாலஸ்தீனத்துக்கு இன்னைக்கு வரையும் வந்து தனி நாடு அப்படிங்கிற அங்கீகாரம் கிடைக்கல. இதனால வந்து இங்க இரண்டு பகுதிக்குமே எப்பவுமே ஒரு பதற்றமான சூழல் தான் இருக்கும். இவ்வளவு நாள் வந்து சின்ன சின்ன சண்டைகள் வந்து ஹமாஸுக்கும் இஸ்ரேல் இராணுவ படைக்கும் நடக்கும். இப்போ வந்து அது பெரிய அளவுல ஒரு போராவே வந்து நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேலை பத்தி என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இஸ்ரேல்ல பெரும்பான்மையா யூதர்கள் இருக்கிறதுனால அது ஒரு யூதர்கள் நாடா மாத்தணும் அப்படின்னு அங்க உள்ள எல்லா அரசுகளுமே வந்து காலம் காலமா அதுக்கான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இதை வந்து அங்க உள்ள மத்திய கிழக்குல உள்ள அந்த இஸ்லாமிய நாடுகள்லாம் வன்மையா கண்டிச்சிருக்காங்க. ஏன்னா அங்க உள்ள ஒரு இருபது சதவீத இஸ்லாமியர்கள் வந்து அங்க இருக்காங்க இஸ்ரேல்ல, அவங்கள வந்து ஒடுக்குறது தான் இஸ்ரேலுக்கு வந்து வேலையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுமே இருக்கு. இந்த சைடு பாலஸ்தீன்ல வந்து அங்க உள்ளவங்கலாம் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க இந்த போருக்கு காரணமே வந்து இஸ்ரேல் தான். இஸ்ரேல் மட்டும் இல்ல, இஸ்ரேல் தொடர்ந்து இஸ்லாமியர்களை வந்து ஒடுக்கும் போது அதை கண்டுக்காம விட்ட உலக நாடுகளும் தான் அந்த போருக்கு காரணம்ங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது நாளுக்கு நாள் இன்னும் பெருசாகும் அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா இஸ்ரேலோட பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வந்து இதுவரையும் பார்க்காத ஒரு அழிவை வந்து ஹமாஸ் படை பார்க்க போறாங்கன்னு எச்சரிக்கை விட்டுருக்காரு. ஸோ இது பெருசாகிட்டே தான் போகும் அப்படின்னு தெரியுது. இதுல அமெரிக்கா, இந்தியாலாம் வந்து இஸ்ரேலுக்கு நாங்கள் துணை நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் கத்தாரு, ஈரான்லாம் வந்து நாங்கள் ஹமாஸ் படைக்கு துணை நிற்போம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
சீனா வந்து இதுல என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன் வந்து ரொம்ப நாளா ஒரு தனி நாடு கோரிக்கை கேட்டுட்டு இருக்காங்க. அந்த தனி நாடு அமைச்சு கொடுத்துட்டா இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு தீர்வு சொல்றாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் வந்து இழப்பு பெருசாகும் இன்னும் அப்படிங்கிறது தான் தெரியுது.
ஆமா.
இதுல வந்து கச்சா எண்ணெய் விலை வேற இந்த போர் எதிரொலியாக ஒரு ஐந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கதா சொல்றாங்க.
அ சீக்கிரமே இரண்டு நாடு இரண்டு தரப்பும் வந்து பேசி ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி சீக்கிரம் அங்க அமைதி திரும்பணுங்கிறது தான் எல்லாரோட கோரிக்கையுமே.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் தேதிகளை வந்து அறிவிச்சிருக்கு தேர்தல் ஆணையம். ஏன்னா அடுத்த வருஷம் நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது.
ம்.
ஸோ அதுக்கு முன்னோட்டமா இந்த ஐந்து மாநில தேர்தல்கள் இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லா கட்சிகளுடைய எதிர்பார்ப்பா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ ஐந்து மாநிலம் எது எது வந்து போகுது அப்படின்னு பார்த்தோம்னா மிசோரம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தெலங்கானா இந்த ஐந்து மாநிலங்களுக்கு தான் வந்து தேர்தல் நடக்குது. மிசோரமுக்கு நவம்பர் ஏழாம் தேதியும், சத்தீஸ்கருக்கு இரண்டு கட்டங்களாக நவம்பர் ஏழு, பதினேழு ஆகிய தேதிகளிலும், மத்திய பிரதேசத்துக்கு நவம்பர் பதினேழு, ராஜஸ்தான் நவம்பர் இருபத்தி மூணு, தெலங்கானா நவம்பர் முப்பது ஆகிய தேதிகளில் வந்து தேர்தல் நடக்க இருக்கு. வாக்கு எண்ணிக்கை எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்து ஒரே நாள்ல டிசம்பர் மூணாம் தேதி வெளியிடப்படாது.
ஓகே. இப்போ சத்தீஸ்கர் தான் இருக்கிறதுலே கம்மியான தொகுதிகள்.
ம்
தொண்ணூறு தொகுதிகள்.
ஆமா.
ஆனா வந்து ரெண்டா பிரிச்சு நடத்துறாங்க.
ம் கண்டிப்பா.
ஓகே. பார்ப்போம் என்ன நடக்க போகுது இந்த தேர்தல்லன்ட்டு.
ஸோ ம்
இனிமே அங்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கே வந்து காங்கிரஸ் வந்து கூட்டம்லாம் போட்டு பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா.
ஸோ பிஜேபி வந்து அது ரொம்ப நாளாவே வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நெருங்க நெருங்க தான் தெரியும். ஆனால் இந்த இந்தியா கூட்டணி வந்து ஒரு இடத்துல வந்து வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னா இந்த லடாக் மாவட்டத்தில் லடாக் கார்கில் ஹில் டெவலப்மெண்ட் கவுன்சில்னு ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க வந்து அங்கே ஒரு தன்னாட்சி அமைப்பு, அங்கே நிர்வாகம்லாம் பண்றது அவங்க தான்.
ஓகே.
அந்த தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல வந்து இருபத்தாறு சீட்டுகள் மொத்தம். அதுல இருபத்தி நாலு சீட்டுகளை வந்து காங்கிரஸ் நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி, இவங்க ரெண்டு பேருமே இந்தியா கூட்டணியில இருக்காங்க.
ம்
இவங்க இருபத்தி நாலு சீட்டுகளை வந்து ஜெயிச்சிருக்காங்க. மீதி ரெண்டு தான் வந்து பிஜேபிக்கு போயிருக்கு.
ஓஹோ.
ஸோ இதுவே இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க காங்கிரஸ்.
ம் இன்னொன்னு, லடாக்ல என்ன மாதிரி மனநிலை மக்கள்கிட்ட இருக்கு அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டா வந்து எதிர்கட்சிகள் வந்து பேசிட்டு இருக்காங்க பெரிய விஷயமா.
ம் ம் ஆமா.
ம்
அதுக்கப்புறம் மேற்கு வங்கத்துல பாத்தீங்களா?
மேற்கு வங்கத்துல தானே எல்லா மாநிலத்திலயும் இந்த எலெக்ஷன் வரும்போது நடக்கிறது தான் இது.
ம் ம்
ஏற்க சும்மாவே பாஜக ஆட்சியில் அஞ்சு வருஷமே நடக்கும். இப்ப எலெக்ஷன் வருது அப்படின்னும் போது தீவிரமா நடத்த ஆரம்பிக்கிறாங்க.
ம்
மேற்கு வங்கத்துல அமைச்சர், ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் மற்றும் ஆளுங்கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் வீட்டுல வந்து சிபிஐ ரெய்டு நடந்திருக்கு. நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் ஃபிர்ஹாத் ஹக்கீம், அப்புறம் வந்து திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்எல்ஏ மதன் மித்ரா ஆகிய அவங்களுடைய வீட்டுல எல்லாம் வந்து ரெய்டு நடந்திருக்கு. இது எது ரிலேட்டடானா முனிசிபாலிட்டிக்கு வந்து பணி நியமனங்கள் செஞ்சதுல நிறைய முறைகேடு இருந்துச்சு.
ஓஹோ.
நம்ம ஊர்ல இந்த குரூப் ஒன் குரூப் டூ அப்படிலாம் இருக்குல்ல, அங்க குரூப் சி குரூப் டி அப்படின்னு ஒரு எக்ஸாம் நடத்தி அதுல தேர்வு செய்யப்பட்டதுல நிறைய முறைகேடு இருக்கு.
ம்
அது இந்த டேர்ம்ல நடக்கல, முன்னாடி இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறாங்க.
ம்
இதுல என்னன்னா அதுல எம்எல்ஏ இருக்காருல்ல, அந்த ஆட்சியில நான் எம்எல்ஏவே கிடையாதுங்க, என் வீட்டுல ஏன் சோதனை நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
ம் ஓஹோ!
ஆமா, பண்ணி ஆகும்.
இல்லைங்க, நாங்க பண்ணியே ஆவோம்னு சிபிஐ வந்து பண்ணியிருக்காங்களா?
ஆமா, பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஓகே. அப்ப மம்தாக்கு வந்து சுத்தி சுத்தி இந்த மாதிரி வந்துகிட்டே தான் இருக்காங்க.
ம் எஸ்.
சரி, ஓகே.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, சிக்கிம்ல வந்து அந்த மேக வெடிப்புனால வெள்ளம் வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல.
ம்
அந்த வெள்ளத்துல இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உடல்களை மீட்டு எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு முப்பத்தி மூன்று உடல்கள் இதுவரையும் மீட்டு எடுத்திருக்காங்க.
அ இந்த வெள்ளத்தினால ஒரு அறுபதாயிரம் பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அந்த மாநில அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ சிக்கிம் மாநிலம் வந்து விரைவில் மீண்டு வரணும்.
அவரிடம் மத்திய மாநில அரசுகள் அதுக்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும், நிவாரணங்களை வந்து வழங்கணும் அப்படின்ற கோரிக்கை வச்சுக்கலாம்.
ம். ம்.
மணிப்பூர்ல இன்னும் தொடர்ந்து அந்த பதற்றம் அப்படிங்கிறது நீடிச்சுட்டே தான் இருக்கு. இப்போ அமைச்சர் இந்த ப-, பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்ற அந்த துறையினுடைய அமைச்சர் யுமாம் கேம்சந்த் அப்படிங்கிறவருடைய வீட்டு வாசல்ல கையெறி குண்டுகள் வீசப்பட்டிருக்கு. இதுல அவருக்கு எதுவும் ஆகல, ஆனா பாதுகாப்பு பணியில இருந்த சிஆர்பிஎஃப் வீரருக்கும் ஒரு பெண்ணும் வந்து இதுல காயமடைஞ்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அந்த இடத்துல வந்து பதற்றம் தனியாம, இது வந்து நடந்தது இம்ஃபால்ல.
ம்.
இத்தனைக்கும் இம்ஃபால்ல வந்து அந்த பதற்றமான சூழ்நிலை இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க அந்த மாநில அரசு. அதையெல்லாம் தாண்டி அங்க வந்து கையெறி குண்டு தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு.
தமிழ்நாடு சட்டமன்றம் வந்து இன்னைக்கு கூடியிருக்கு. இன்னைக்கு காலையில வந்து எல்லா கட்சிகளும் அங்க ஆஜரானாங்க.
ஆமா.
அஹ் முதல்ல வந்து முன்னாள் கேரள கேரள முதலமைச்சர் உம்மன் சாண்டி, அப்புறம் பஞ்சாபோட முன்னாள் முதலமைச்சர் பிரகாஷ் சிங் பதால் இவங்க உள்ளிட்ட அந்த மறைந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கெல்லாம் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. செலுத்தினதுக்கு அப்புறம் வந்து அஹ், பேச ஆரம்பிச்சாங்க. காவிரி விவகாரத்தை தான் பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி சில கேள்விகள்லாம் வந்து கேட்டாங்க.
ம். சரி.
அதிமுகல இருந்து செல்லூர் ராஜு இருக்கார்ல, அவர் வந்து எனக்கு மதுரைக்கு வந்து குடிநீரே வர்றதில்ல, சரியா, கழிவு நீரும் குடிநீரும் கலந்து வந்துட்டு இருக்கு, குடிநீர் வர்றதுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
இதுக்கு அமைச்சர் துரைமுருகன் வந்து எந்திரிச்சு பதில் சொல்லும் போது, நீங்க கேட்டதெல்லாம் நடக்கும், மதுரைக்கு வந்து குடிநீர்லாம் வரும், அங்க உள்ள அணைகள்லாம் நாங்க தெர்மாக்கோல் போட்டு மூடி வச்சிருக்கோம், பத்திரமா தண்ணியை பாதுகாத்து வச்சிருக்கோம்னு சொல்ல அப்படியே எல்லாரும் சிரிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ. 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 எல்லாம் புண்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. ஒரு அந்த தெர்மாக்கோல் காமெடி பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு, ஆ? இன்னும் அதையே வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, என்ன ஆமா, அதுக்கப்புறம் நான் எவ்வளவோ பண்ணிட்டேன், ஆனா அது மட்டும் நிக்குதேன்னு வந்து பார்த்துட்டு இருப்பாரு.
ஆ? ஆ. ஆ. ஆமா.
அஹ் இதுல வந்து இன்னொரு கூடுதல் சிறப்பா இன்னைக்கு சட்டமன்றத்தை வந்து ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்தோட சபாநாயகர் மில்டன் டிக் உள்ளிட்ட ஒரு பதினாலு பேர் வந்து அந்த எப்படி நடக்குது அப்படின்லாம் பார்த்து போய் பார்த்துட்டு போயிட்டு இருந்தாங்க.
ம். ஓஹோ.
ஸோ இதுல வந்து முதல்ல அவர் பார்த்து ஆச்சரியப்பட்டது என்னன்னா, பேசிட்டு இருக்கும் போதே ஒரு குரூப் எந்திரிச்சு வெளியே போறாங்களே, யாரு இவங்க அப்படின்னு பார்த்துருப்பாரு மில்டன்.
ஆ. ஆ.
என்ன இவங்க பேசிட்டு இருக்காங்க, இவ பாட்டு போயிட்டு இருக்காங்கன்னு, யார் அப்படின்னு பார்த்தா பிஜேபி எம்எல்ஏக்கள், நாங்க வெளிநடப்பு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
எதனாலனா அந்த தீர்மானம் கொண்டு வந்தாங்கல்ல காவிரி விவகாரத்துல, அதுல காங்கிரஸ் அரசு, கர்நாடகா காங்கிரஸ் அரசுன்னு இல்லையா, கர்நாடகா அரசுன்னு தான் இருக்கு, இதனால நாங்க வந்து வெளியே போறோம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க.
ம். ம். ஆமா, ஒன்றிய அரசை மட்டுமே நீங்க சொல்றீங்க, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்ட்டு.
ம்.
ஆனா நீங்க வந்து கர்நாடக அரசுன்னு ஏன் நீங்க அழுத்தி சொல்ல மாட்டீங்க?
இல்ல, ஒன்றிய பாஜக அரசுன்னு சொல்லியிருந்தா கர்நாடகா காங்கிரஸ் அரசுன்னு சொல்லலாம்.
ம். ஆ, அப்படி வரணும். ஆ, சரி, கடைசி வரைக்கும் அவங்க நீங்க ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா அப்படின்னு ஒரு ஆறு தடவை கேட்டிருப்பாரு யார் சபாநாயகர்.
ம். ம்.
இருந்தாலும் சமாளிக்காம நான் பேசிக்கிட்டே இருப்பேன், ஆதரவா எதிர்ப்பா. ஏன்னா ஆதரவுன்னு சொன்னோம்னா அந்த அவங்க கட்சிக்கு பிரச்சனை ஆகிற மாதிரி ஆயிரும்.
ம்.
எதிர்ப்பு அப்படின்னு சொன்னோம்னா தமிழ்நாட்டு மக்களுடைய சென்டிமெண்ட்டுக்கு எதிராக நம்ம பேசுகிறோன்ற ஆயிரும். ஏன்னா ஆரம்பிக்கும் போதே அமைச்சர் துரைமுருகன் சொன்னது என்னன்னா, கர்நாடகாவுல எல்லா கட்சியும் ஒத்துமையா இருக்காங்க,
ஏ. ம்.
ம்.
நம்மளும் அதே மாதிரி இந்த தனி தீர்மானம் வந்து ஒற்றுமையா வந்து நிறைவேற்றிடணும், அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுங்கன்னு ஆரம்பிச்சாரு. ஆனா அக்கா வந்து அதுக்கு ஒத்துழைப்பே கொடுக்காம, ஆமா அதனால கிளம்பிட்டாங்க.
வானதி அக்கா வந்து கிளம்பிட்டாங்க. ம்.
எதிர்ப்பு சொல்றதா ஆதரவு சொல்றதான்னு தெரியாம.
ம்.
ம்
ஆமா. அடுத்தது தான் ஆரம்பிச்சது அந்த காரசார விவாதம்.
கரெக்டு.
அ காவேரி விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், இங்கிட்டு முதலமைச்சர் STALIN ஒரு பக்கம்னு போட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சிட்டு இருந்தாங்க.
ம் எனக்கு இன்னும் எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்தனால அப்படி தெரியுதா, இல்ல அவர் ஜென்ரலாவே இப்படிதான் அவருடைய திறமையை உள்ள ஒளிச்சு வச்சிருக்காரா அப்படின்றது எனக்கு தெரியல.
ம்.
இன்னைக்கு திடீர்னு ஆக்ரோஷமால பயங்கரமா பேசிட்டு இருந்தாரு. ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த பொறுப்புக்கு சரியான ஒரு இடத்துல இருந்து இன்னைக்கு பேசணுமா இருந்துச்சு.
ம். ஓகே.
என்னன்னா அந்த தனி தீர்மானம் என்ன படிக்குது அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். அதாவது காவிரியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற அந்த தண்ணியை வந்து எக்காரணத்து கொண்டும் நாங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். கர்நாடக அரசு உச்சநீதிமன்றம் சொன்ன மாதிரியும் காவிரி மேலாண்மை வாரியம் சொன்ன மாதிரியும் அந்த தமிழ்நாட்டுக்கு தேவையான அந்த தண்ணீரை திறந்து விட ஒன்றிய அரசு வந்து கர்நாடக அரசுக்கு வந்து உத்தரவிடணும் அப்படிங்கிறது இருந்துச்சு. நல்லா நோட் பண்ணிங்க, ஒன்றிய அரசு கர்நாடக அரசுக்கு உத்தரவிடணும் அப்படின்னு இருந்துச்சு.
ஓகே. ம். ம்.
இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி தீர்மானத்தின் மேல எந்திரிச்சு பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அது என்ன ஒன்றிய அரசு அப்படின்னு வந்து நீங்க சொல்றீங்க, தண்ணி தராதது கர்நாடக அரசு தானே, அதோட பேர் ஏன் அதுல இல்ல அப்படின்னு கேக்குறாரு.
ம். ஓகே. இதுல என்னன்னா ஒன்றிய அரசுன்னு சொன்னாரா எடப்பாடி?
இல்ல ஒன்றிய அரசுன்னு அந்த தீர்மானத்துல இருக்கு, அதை சுட்டி காட்டி அவர் பேசுறாரு.
ஓகே, ஓகே. ஓகே. ஆ.
அது கர்நாடக அரசுன்னு நீங்க போடுங்க, நீங்க சும்மா கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படிங்கறதுனால அந்த கர்நாடக அரசையும் அந்த காங்கிரஸ் அரசையும் வந்து நீங்க மறைக்க பாக்குறீங்க அப்படின்ற அர்த்தத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்டாப்புல.
ம்.
அதுக்கு முதலமைச்சர் STALIN என்ன சொல்றாருன்னா, நாங்க தெளிவா தீர்மானத்துல போட்டிருக்கோம், ஒன்றிய அரசுன்னு வந்து சொல்லி வலியுறுத்தி கர்நாடக அரசுக்கு உத்தரவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம், அங்கதான் கர்நாடக அரசுன்னு வந்துருச்சு, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேக்குறாரு.
ம்.
ஏங்க நீங்க சொன்னா போதுமா, இது என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி தன்னுடைய நிலைப்பாட்டுல தனியாவே இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. கர்நாடக அரசுன்னு அந்த தீர்மானத்துல வர வரைக்கும் நான் விட மாட்டேன் அப்படின்னு இருந்தாரு. சரி கடைசி வரைக்கும் அப்படி இருப்பாருன்னு நான் பார்த்தேன்.
ஓ!
ஆனா சபாநாயகர் வந்து அப்படின்னு ஒரு லுக்கு விட்டாரு. அந்த லுக்குலயே சரி ரைட்டு அப்படின்ட்டாரு. உண்மையா சொன்னாருப்பா, சரி ரைட்டு அடுத்த விஷயத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ஓகே.
ஆமா.
இல்ல அவரு சபாநாயகர்ட்ட வேற கேட்டிருந்தாங்களே, இவர் பக்கத்திலேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கோம்.
உம் ஆஹ்
ஏன்னா பக்கத்துல இன்னைக்கும் O P S தான் உட்கார்ந்திருந்தாரு. ஆர் பி உதயகுமார் உட்கார வைங்கன்னாங்க. ஒத்துக்கல. சரி சபாநாயகரை ப பகச்சுக்க வேணாம். சரி ரைட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன்ட்டு போயிட்டாரு போல.
ஆனா எட எடப்பாடிக்கு எது நெருடல் இருக்கோ இல்லையோ, ஓபிஎஸ்க்கு எந்த நெருடலும் கிடையாது. நான் வாட்டுக்கு ஜாலியா உட்காந்துருப்பேன் அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ம். ஆமா. ஆ.
இதுக்கப்புறமும் வந்து அந்த விவாதம் தொடருது, எடப்பாடி வர்சஸ் STALIN அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, திமுகவுக்கும் கூட்டணி கட்சிக்கும் முப்பத்தி எட்டு எம்பிக்கள் இருக்காங்க நாடாளுமன்றத்துல, நாங்க வந்து இருபத்தி ரெண்டு நாள் நாடாளுமன்றத்தையும் முடக்கி அந்த வந்து அந்த காவிரி விஷயத்தை வந்து அரசிதழில் வந்து வெளியிடுறதுக்கான வேலையை செஞ்சோம். நீங்க முப்பத்தெட்டு எம்பிகளை வச்சுட்டு வந்து அதை கா-, நாடாளுமன்றத்திலே நீங்க ஏன் பேசாம இருக்கீங்க அப்படின்னு கேட்க முதலமைச்சர் உடனே டென்ஷன் ஆயிட்டாரு.
ம்.
நாடாளுமன்றத்துல எங்க எம்பிக்கள் பேசுனதை நான் நிரூபிச்சு காட்டவா உங்களுக்கு, சும்மா இஷ்டத்துக்கு வாய் இருக்குன்னு பேசக்கூடாது அப்படின்னு பதிலடி கொடுக்க, சரி பேசினா மட்டும் போதுமா, ஏதோ செயல்ல இறங்கணும், அழுத்தம் கொடுக்கணும், நாங்க மத்திய அரசுக்கு எதிராகவே அவமதிப்பு வழக்கெல்லாம் தொடர்ந்தோம், அந்த அளவுக்கு உங்ககிட்ட துணிச்சல் இல்லையே, அந்த துணிச்சல் ஏன் இல்ல, கத்துக்கங்க அப்படிங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்ஹும்.
உடனே திரும்பி முதலமைச்சர் STALIN டென்ஷன் ஆகி, துணிச்சலை பத்தி நீங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, விஷயத்தை மட்டும் பேசுங்க அப்படிங்கிறாரு.
ம். ம்.
ஆனா இதுக்கப்புறம் எதுவும் வரவே இல்லை.
ஆ.
விஷயத்தை பேசுங்கன்னு தான் சொல்றாரு தவிர இல்லாத பொருளாதாரம் பேசுறீங்க அப்படின்னு சொல்றாரு தவிர, ஆனா பாயிண்ட்டுக்கு சரியான பதில் அந்த சைட்ல இருந்து வரல.
ஓகே. கர்நாடகா காங்கிரஸ் அரத்து அரசுக்கு அழுத்தம் கொடுப்போங்கிறது முதலமைச்சர் வாயிலிருந்து வரல.
ம் வரல.
அந்த செயல்லையுமே ரொம்ப அழுத்தம் கொடுத்த மாதிரியே தெரியல இந்த விஷயத்துல.
ஆமா.
அதுவும் காவிரி விஷயத்துல கர்நாடக காங்கிரஸ் அரசுக்கு நெருக்கடி கொடுக்க முடியும், ஆனா கொடுக்காம இருக்காங்கங்கிறது ஒரு தீவிரமான குற்றச்சாட்டு தான் அது.
ம் ம் அதுக்கு துரைமுருகன் இன்னொரு காரணமும் சொல்றாரு அமைச்சர். அவர் எந்திரிச்சு என்ன சொல்றாருன்னா, இந்த பேச்சுவார்த்தை அழுத்தம் கொடுக்கிறது இதெல்லாம் கர்நாடக அரசு கூட பல ஆண்டு காலமா எல்லா அரசும் கொடுத்து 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 இதுக்கப்புறமா ஆதாயம் தான் உச்ச நீதிமன்றத்துக்கு போறோம்.
ம்.
திரும்பி நம்ம வந்து பேச்சுவார்த்தை அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா அது நம்மளுடைய தற்கொலைக்கு சமம். அவங்க வந்து கோர்ட் வரைக்கும் வந்துட்டு நாங்க சமரசமா போயிடுறோம்னு சொல்லி நம்மளை ஏமாத்திடுவாங்க, அதனால தற்கொலைக்கு சமம் அப்படின்றாரு.
ம். ஓ.
ஆனா எடப்பாடி கேட்கிறாரு, அப்ப தற்கொலைக்கு சமம்ன்றீங்க, அப்படிப்பட்ட கட்சியோட நீங்க எதுக்குங்க கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, கூட்டணியில இருந்து வெளியே வாங்க அப்படின்னும் போது அமைச்சர் துரைமுருகன் ஒரு விஷயம் சொன்னாரு, நாங்க பாஜகவை ஆட்சியில இருந்து இறக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அந்த கூட்டணியில இணைஞ்சோம், அதை விட்டுக்கிட்டு சும்மா போய் காவிரி விஷயத்தெல்லாம் வந்து அங்க பேசணும் அப்படின்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது, பாஜக இறக்குறது மட்டும் தான் எங்க நோக்கம், அதுதான் இந்த கூட்டணியோட நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா போட்டு உடச்சிட்டாரு.
ம். ஆ. ம். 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 ஓகே. நம்ம அந்த இன்ட்ரோல சொன்னோம்ல, எடப்பாடி வந்து ஒரு விஷயத்த இங்க பதில் மாதிரி சொல்லியிருக்காருன்ட்டு.
ம் ம்
அது என்னன்னா, காங்கிரஸ் இங்க உள்ள காங்கிரஸ் தண்ணி வேணும்ன்றாங்க, அங்க உள்ள காங்கிரஸ் தண்ணி தரமாட்டேங்கிறாங்கன்ட்டு காங்கிரஸை மட்டும் அவர் சொல்லல.
ம் ம்
இங்க உள்ள பிஜேபி வந்து தண்ணி தரணும்னு சொல்றாங்க, அங்க பிஜேபி வேற மாதிரி தண்ணி தர முடியாதுன்றாங்க.
ம்
ஸோ தேசிய கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சியில இருந்துட்டு இந்த மாதிரி பண்றாங்கிறத ரெண்டு பேரையுமே சேர்த்து வச்சு சொல்லியிருக்காரு.
ஆ ஆமா.
ஸோ நான் கூட்டணியில இல்லைங்க பாத்துக்கங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பிஜேபியை பத்தியும் பேசியிருக்காரு சட்டமன்றத்துல.
ம் அதான் பேக் டு ஃபைட், நீங்களும் நாங்களும் தான் அப்படின்ற ஃபைட்டே வந்து அண்ணாமலைக்கு வந்து சொல்ற மாதிரி இருக்கு.
ம்.
என்ன இருந்தாலும் அதிமுக திமுக தான், நீங்க ஓரமா உட்காருங்க அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காரு.
ஆமா ஆமா, ஓரமா உட்காருங்கன்னாங்க. அவங்க நாங்க உட்கார கூட இல்லை, வெளியே போயிடுறோம்னு போயிட்டாங்க பிஜேபியில இருந்து.
போயிட்டாங்க. இப்படி சட்டமன்றம் காரசாரமா நடந்தாலும் ஒரு வகையில வந்து ஒரு மனதா இந்த தீர்மானம் சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்டுருச்சு.
ம்.
ம்
இன்னொரு விஷயம், சீமான் வந்து நேற்று இந்த விஷயத்தை காவிரி விஷயத்தை வச்சு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துல என்ன பேசியிருக்காருன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தண்ணி தராத காங்கிரஸ்க்கு நீங்க ஓட்டு போடுவீங்களான்னு சொல்லி எல்லா இடத்துலயும் ஓட்டு கேட்க போறாராம்.
ம்
ஸோ ஒரு இடத்துல கூட காங்கிரஸ் ஜெயிக்காது, காங்கிரஸ் ஆதரிச்சா திமுகவும் ஜெயிக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலங்கிற மாதிரி சவால்லாம் விட்டுருக்காரு.
ம் ம் ஓஹோ, பார்ப்போம்.
பார்ப்போம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இருக்கார்ல, இன்னைக்கு கிளம்பி நாடாளு சாரி சட்டமன்றத்துக்கு வந்தாரு.
ஆமா.
இவர் நாடாளுமன்றத்துக்கே போக மாட்டாரு, என்ன தலைமைச் செயலகத்துக்கு வராரு அப்படின்னு பார்த்தா முதலமைச்சரை பார்க்கறதுக்காக வந்தாராம்.
ம். ம்.
பார்த்துட்டு வெளியே வந்து என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கிற மாதிரி வலியுறுத்தி இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்லேயே அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத அந்த வன்னியர் இடஒதுக்கீடை வந்து நிறைவேற்றணுங்கிற கோரிக்கையும் வந்து வச்சிருக்கோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னைக்கு வேற அவருக்கு பிறந்த நாளாம்.
ம்.
ஸோ அதனால பாமகவில் உள்ளவங்களாம் கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஓகே. ஓகே.
நடிகர் விஜய் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு.
ஓஹோ.
ஏற்கனவே விஜய் வந்து திருமாவளவனுக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருந்தாரு. ஸோ அங்கே ஒரு கொத்து இங்கே ஒரு கொத்து மாதிரி இருக்குது
ம். நம்ம யார் ரொம்ப தும்புக்கும் போறதில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் தேர்தல் வர நேரமா பார்த்து அன்புமணி ராமதாஸ் ஒரு கோரிக்கையோட வந்து முதலமைச்சரை பார்த்திருக்காரு.
இருக்கு அது வழக்கம் தானே. இன்னொரு விஷயம், இன்னொருத்தவங்களும் பார்த்துருக்காங்க பார்த்தீங்களா, நேற்று சிபிஎம்ல இருந்து போய் பார்த்துருக்காங்க.
ம். ஆமா, கூட்டணி கட்சிக்காரெல்லாம் வந்து எல்லாம் மொத்தமா வந்து போய் பார்த்திருக்காங்க.
ம் ம்
சிபிஎம்ல இருந்து கே பாலகிருஷ்ணன், இன்னும் மூத்த தலைவர்கள்லாம் போயிட்டு என்ன ஹைலைட்னா, அவங்க வைத்திருக்கிற கோரிக்கை இருக்குல்ல, அதெல்லாம் எதிர்கட்சிகள் இவங்க மேல வைக்கிற விமர்சனம் அதே இருக்கு.
ம் ம் ஓகே.
உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு நாலஞ்சு கோரிக்கைகள் சொல்லுவோம். இந்த மின்சார வாரியத்தினுடைய அந்த நிலை கட்டணம், பீக் ஹவர் கட்டணம் இதெல்லாம் வந்து உயர்ந்திருக்கு இல்லையா, இது வந்து சிறு குறு தொழில்களை வந்து பாதிக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வச்சுட்டு இருக்காங்க.
ம்
அதையே இவங்களும் சொல்லியிருக்காங்க, அந்த கட்டணத்தை திரும்ப திரும்ப பெறணும், முப்பத்தி ஆறு இஸ்லாமிய கைதிகளை விடுவிக்க வேண்டும், ரொம்ப வருஷமா அவங்க சிறையில இருக்காங்க. இதை வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து வலியுறுத்திட்டே இருக்காங்க. அதே மாதிரி பழைய பென்ஷன், ஊழியர்களுக்கான பணி நிரந்தரம், பணி நிரப்புதல் இதெல்லாம் வந்து அரசு ஊழியர்கள் சைடு வந்துகிட்டு இருக்கு. போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு, அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் உண்ணாவிரதம் இருந்தாங்கல்ல, அவங்களுடைய பணிகள்ல வந்து நிரந்தரம், ஊதிய உயர்வு, மருத்துவர்களுடைய ஊதிய உயர்வு இப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த விஷயங்கள்ல எதிர்ப்பா இருக்கோ, வெளியே என்னென்னலாம் விமர்சனம் பண்றாங்களோ அந்த விஷயத்தெல்லாம் கூட்டணி கட்சிகளும் போய் வலியுறுத்திருக்காங்க.
ம் ஓகே.
ஆமா.
நம்ம ஷோல கூட சொல்லியிருந்தோம், சிபிஎம் சில விஷயங்கள்ல திமுக கிட்ட தேர்தல் நெருங்குறதுனால அமைதியா இருக்காங்களா, போராட்டங்கள்லாம் தலை காட்டலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நேரடியாகவே போய் அதை சந்திச்சு பேசியிருக்காங்க.
ஆமா. ம்.
அது மட்டும் இல்லாமல் சிபிஎம் கட்சியோட தலைவர் கே பாலகிருஷ்ணன் வந்து திமுக கிட்ட நாங்கள் நிறைய சீட்டு கேட்போம், இந்த தேர்தலில் அதிக இடங்கள் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆ. ம்.
போன தடவை வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு ரெண்டு ரெண்டு நாலு சீட்டு கொடுத்தாங்க.
ம்.
இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
இப்ப வேற கமல் வேற வந்து துண்டு எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காரு, நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா
அவரும் வந்து சிபிஎம்மோட தொகுதியெல்லாம் வந்து கேட்பாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அவர் வேற பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு. வாரம் வாரம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு பிக் பாஸ்ல வந்து. இன்னொரு பக்கம் வந்து இவர் இருக்காருல்ல கே எஸ் அழகிரி, நீங்க மட்டும் எப்படி கூட கேட்பீங்க, நாங்க தேசிய கட்சி நாங்களும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து வந்திருக்காரு உள்ள.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக கிட்ட இந்த தடவை போன தடவை விட அதிகமா சீட்டு கேட்க போறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
போன தடவை பத்து கொடுத்தாங்க, ஒன்பது ஜெயிச்சாங்க.
ம்.
ம்.
இப்போ வந்து எவ்வளோ கேட்க போறாங்கன்னு தெரியல.
ம்.
ஆனா திமுக வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால நிறைய கொடுப்பாங்களா, இப்போ வந்து போன தடவையோட அதிகம் கொடுப்பாங்களாங்கிறது ஒரு கேள்விதான்.
ம். ம். இவங்கெல்லாம் எக்ஸ்ட்ரா கேட்கறத பார்த்தா நாற்பது ஐம்பது சீட்டு கணக்கு போடணும் போல இருக்கு. இருக்கிறதே நாற்பது தொகுதி தான்.
ஆ, ஆமா.
திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் அவருடைய வீட்டுல அந்த வருமான வரித்துறை சோதனை அப்படிங்கிறது அஞ்சாவது நாளா தொடர்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
சும்மாவா வீட்டுல மட்டுமா நடக்குது? ஏகப்பட்ட காலேஜஸ் இருக்கு, ஏகப்பட்ட ஹோட்டல்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்கு. இதெல்லாம் நடத்தி முடிக்கிறதுக்கு இன்னும் நாலு நாள் ஆனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறாங்க.
ம். ஆமா. கணக்குல இல்லாத வகையில இருக்கிறதுனால இப்ப அவருக்கே எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு காட்டிட்டு இருக்காங்க வருமான வரித்துறை.
ம். ஓ ஓ இதெல்லாம் எந்த அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்ணுக்கெட்டின தூரம் வரையும் நம்ம இடம் தாங்கங்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் வாங்கி போட்டிருக்கிறதுனால எல்லா இடத்துலயும் வருமான வரித்துறை வந்து சோதனை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ஓகே.
அதனால வந்து ஐந்து நாட்களா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாரு ஜெகத் ரட்சகன்.
ம்.
இன்னொருத்தர் வந்து உள்ளே இருந்தார்ல புழல்ல, அவர் வந்து இன்னைக்கு வெளியே வந்திருக்காரு.
ம். ஆமா,
அஹ் முன்னாள் அமைச்சர் இல்ல, அமைச்சர் தான், இலாக்கா இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து நேற்று வந்து அவரோட அந்த இதய துடிப்புல கொஞ்சம் மாறுபாடு இருந்ததா சொல்றாங்க.
அமைச்சர். ம்.
அதனால சிறை மருத்துவமனையிலேயே உள்ளே ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அஹ் இல்ல கொஞ்சம் வெளியே போய் டெஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு அங்க உள்ள மருத்துவர்கள் சொன்னதுனால இன்னைக்கு காலையில ஒரு ஆறரை மணி இருக்கும் அப்போ வந்து கிளம்பி ஸ்டான்லி மருத்துவமனைக்கு வந்தாரு. பரிசோதனையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து கிளம்பி திரும்ப புழலுக்கு வந்து கிளம்பி போயிட்டாரு. ஒரு ரெண்டரை மணி வாக்குல கிளம்பி இந்நேரம் போயிருப்பாரு.
ம்.
புழல் சிறையில அவரோட அறைக்கே போயிருப்பாரு.
ஆமா, கரெக்டா.
ஸோ இதுதான் நடந்திருக்கு.
அக்டோபர் பதினாலாம் தேதி திரும்பி விசாரணைக்கு வருது.
ம்.
அப்பதான் தெரியும் அதை திரும்பி எக்ஸ்டெண்ட் பண்றாங்களா, நீ காவலை என்ன பண்றாங்க அப்படின்னு தெரியும். அரியலூர் மாவட்டம் வெற்றியூர் அப்படிங்கிற பகுதியில இருந்த பட்டாசு குடோன்ல ஒரு பெரும் தீ விபத்து ஏற்பட்டு எல்லா பட்டாசும் வெடிச்சு சிதறி அந்த கட்டடங்கள் உடைந்து அந்த வளாகத்துல இருந்த ஒரு வேனு, டிராக்டரு, ஏகப்பட்ட இருசக்கர வாகனங்கள் எல்லாமே எரிஞ்சு நாசமாயிருக்கு. இந்த விபத்துல இதுவரைக்கும் பத்து பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ரொம்ப பரிதமான சம்பவமா இருந்துட்டு இருக்கு.
ஆமா.
இது முதலமைச்சர் வந்து உயிரிழந்தவங்களுடைய அந்த குடும்பங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் தலா வந்து அறிவிச்சிருக்காரு.
ம். இது ஒரு சோகமான செய்தி தான். அதுவும் தொடர்கதையாவே இருக்கு. அஹ் இன்னொரு சோகமான செய்தி வந்து ஆப்கானிஸ்தான்ல அந்த ஹெராத் அப்படிங்கிற மாகாணத்துல வந்து மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்திருக்கு. இதுல இப்போ வரையும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் அதிகமானோர் வந்து உயிரிழந்திருக்கதா தாலிபான் கவர்மெண்ட் அங்க இருக்காங்கல்ல அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. அஹ் இப்போ ஐநாவும் செஞ்சிலுவை சங்கத்தை சேர்ந்தவங்களும் தான் அங்க மீட்பு பணியிலே ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து சீக்கிரம் மீண்டு வரணும் இதுல இருந்து
ஏம்பா சும்மா போன் நோண்டிட்டு இருக்கிறதுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கலாம்ல?
அப்படின்னு ரிலேட்டிவ் சொல்றாரு. கலெக்டர் சார் நீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
நான் கொஞ்ச நேரம் சிரிச்சுக்கலாமா?
காட் சிரிச்சுக்கோ, ஆனா கொஞ்ச நேரத்திலேயே பெரிய ஆப்பு வச்சிருவேன்.
வேணாம், நான் சிரிக்கவே இல்லை.
நீங்க வந்தே பாரத் விடுங்க, இல்ல வராத பாரத் விடுங்க,
நோ ப்ராப்ளம். ஆனா நார்மல் ட்ரெயின ஒழுங்கா டைம்ல விடுங்க அப்படின்றாங்க.
ஆமா, வைகை இப்பதான் ஸ்பீடா போயிட்டு இருக்கு, அதையும் குறைச்சிட்டாங்க. ம்.
ம்.
குழந்தை தூங்குற நேரத்துல எல்லா வேலையும் பார்த்தது போய்
மொபைல் ஃபோனுக்கு சார்ஜ் ஆகுற நேரத்துல வேலைய பார்க்குற அளவுக்கு இருக்கு வாழ்க்கை.
Fact fact.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், விருது யாருக்கா கொடுத்தாகணுமே.
ம். ஆமா, குடுத்தாகணும்.
ம்.
யார் குடுக்குறது?
என்ன இன்னைக்கு வந்து ஒரு கம்பேக் கொடுத்து திரும்பி வந்துட்டோம் பாரு அப்படின்னு சொல்லி பயங்கர காரசாரமான அனற்பறக்கும் விவாதங்கள்ல வந்து எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டிருக்காருல, அவருக்கும் பதிலடி கொடுத்து முதலமைச்சர் STALIN உம் பேசியிருக்காரு.
ஆ. ம். ஆமா. ஆ.
ஸோ இந்த இவ இருவருக்கும் வந்து அந்த விருதை நம்ம ஏன் கொடுக்க கூடாது?
ஆமா, குடுத்துடலாம். ஏன்னா இவரு வந்து வீரம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, அதாவது துணிச்சல்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்க, துணிச்சலை பத்தி எங்களுக்கே சொல்லி தரீங்களான்னு அவரு சொல்ல,
ம். நாங்க தான் ரிலீஸே பண்ணுவோம். ஓ, அது துணிவா?
அது துணிவு.
சாரி தான்.
அது அவரு சொல்லியிருக்கலாம், சரி மிஸ் பண்ணிட்டாரு.
ஓகே. ம்.
அஹ் இன்னொன்னு, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்கல்ல மாறி மாறி, என்னதான் பேசினாலும் கடைசியில எல்லாரும் சேர்ந்து தண்ணியை எடுத்துட்டு வரணும் காவேரியில இருந்து.
ஆ. ம்.
அஹ் என்ன விருது அப்படின்னா அனல் பறக்குதா அப்படிங்கிற விருது கொடுத்துடலாம். ஏன்னா இவர் வந்து நான் பேசுறது அனல் பறக்குதாங்கிற மாதிரி பேசினாரு, அவங்களுமே வந்து STALINுமே வந்து அப்படிதான் பேசினாரு.
ஓகே. ம்.
ஸோ ரெண்டு பேருக்கும், எதிர்கட்சி தலைவருக்கும் முதல்வருக்கும் வந்து அனல் பறக்குதா அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு கிளம்பிடுவோமா?
ஓகே, கிளம்புவோம்.
நன்றி.
நன்றி.